ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாவாடை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இது கட்டிங் மட்டும்தான். இப்போது வந்து மேரேஜ் ஆகி ஒரு சில பொண்ணுங்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒன்று கையில் வேலையோ இல்லைன்னா கைத்தொழிலோ இல்லை அப்படின்னா நம்ம இன்னொருத்தவங்களோட எதிர்பார்ப்பில் தான் நம்ம வாழ வேண்டியதாக இருக்குது. இந்த நான் கல்யாணம் ஆகி இந்த 4 வருஷத்தில் அதை தான் நான் அனுபவிச்சுட்டு இருந்தேன், அனுபவிச்சுட்டும் இருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் புதுசாக இந்த டெய்லரிங்கில் இறங்கியிருக்கிறதுக்கு காரணம் வந்து நமக்குன்னு கைத்தொழில் ஏதாவது இருக்கணும், நமக்கு கையில் இன்கம் ஏதாவது வரணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் யூடியூப்பை பார்த்து தான் நான் கட்டிங் ஸ்டிச்சிங் இப்போ கற்றுக்கிட்டு இருக்கேன். பாவாடை வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதனால் ஃபஸ்ட்டு பாவாடையிலேருந்தே போயிடலான்னு சொல்லிட்டு நான் பாவாடையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த பாவாடைலாம் வந்துட்டு இந்த துணியெல்லாம் ஆல்ரெடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் டெய்லரிங் கிளாஸ் போகும்போது ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லிட்டு வாங்கி வச்ச துணிங்க இதெல்லாம். ஆனால் அதெல்லாமே யூஸ் பண்ணாமையே வச்சுருந்தது. இப்போ தான் வந்துட்டு அந்த மூட்டையெல்லாம் பிரித்து சரி நம்ம மறுபடியும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஆரம்பிச்சிருக்கேன். நான் ஆல்ரெடி வந்துட்டு இடுப்பளவு வந்துட்டு 12.5 சென்டிமீட்டர் 12 மீட்ரு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு 14 மீட்ரு வச்சுருக்கேன். இது இப்போ வந்துட்டு நான் 4 பட்டி அளவுக்கு தான் வந்து தைக்க போகிறேன். ஏன்னா நான் இப்போ தான் புதுசாக ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறனால ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் நான் வந்து ஒன்று ஒன்றா வந்து ஸ்டிச் பண்ணி பழகணும். நான் டெய்லியும் ஒன்று ஒன்று பழகிறத வந்து நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இதிலிருந்து வந்துட்டு நான் மேல் பட்டி எடுக்க போகிறேன். மேலே வந்து மடிச்சடி போடலாம் நாடா வைக்க, அதில் அதுக்கு வேண்டி நான் இதிலேருந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான். கட்டிங் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது. நான் ஸ்டிச் பண்ணுறதை அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். பாய் பாய்.